கால்நடைகளில் இரண்டாவது வகை மாடு. ஒருவரிடத்திலே மாட்டுப்பண்ணை இருந்தால் அவர் எப்படி மாடுகளுக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும்? இஸ்லாம் அழகிய முறையிலே சொல்லி காட்டுகிறது. ஒருவரிடத்திலே முப்பது மாடுகள் இருந்தால் அந்த முப்பது மாடுக்கு ஒரு வயதுள்ள ஒரு கன்றுக்குட்டியை அவர் ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். அவரிடத்திலே நாற்பது மாடுகள் இருந்தால் இரண்டு வயது நிரம்பிய ஒரு கன்றுக்குட்டியை ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். அவரிடத்திலே அறுபது மாடுகள் இருந்தால் அவர் இரண்டு கன்றுக்குட்டிகளை, ஒரு வயது நிரம்பிய இரண்டு கன்றுக்குட்டிகளை அவர் ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். இதைவிட அதிகமாக இருக்கின்ற பொழுது முப்பது முப்பதாக கணக்கு வைத்து ஒவ்வொரு முப்பது மாட்டுக்கும் ஒரு வயது கன்றுக்குட்டியை ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். அல்லது நாற்பதாக கணக்கிட்டு இரண்டு வயதுள்ள ஒரு கன்றுக்குட்டியை ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் தெளிவாகவே சொல்லி காட்டுகிறது.